Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு சமூக வலைதள பிரபலம் என்று ஒரு களமாடிய ஒரு நபர், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நான் இணைந்து பணியாற்றுகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நபர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து பெரும் மன வலியோடு நான் வெளியேறுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல. அவர் யாரு, அவருக்கு எதனால வலி வந்துச்சு, அந்த வலிக்கு யார் காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தாலாம் வாங்க. அதாவது மக்களே, தமிழக அரசியல் களத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல் என்பது மிக ஆழமானது, மிக நுட்பமானது. இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு தனி பார்வை தேவை. ஏன் அப்படி சொல்றேன்னா, மற்ற கட்சிகளைப் போல தேர்தல் அரசியலை வந்து முன்வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி தேர்தல் அரசியலை வந்து அவங்க சமரசம் பண்ணிக்கணும்னு நினைச்சா எவ்வளோ அவங்க பண்ணிருக்க முடியும். ஆனால் தேர்தல் அரசியல் வந்து ஒரு புறம், அதை விட எங்களுக்கு கொள்கை கோட்பாடு முக்கியம்னு தமிழக அரசியல் களத்தில் களமாடக்கூடிய ஒரே ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அந்த கட்சியில் வந்து பயணித்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து இந்த கட்சியில் வந்து எனக்கு அங்கீகாரம் கிடைக்கல, அதனால நான் ரொம்ப மன வேதனை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறியிருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் நடத்தியிருந்தவர் சகோதரர் பிரதாப். என்ன இருந்தாலும் அவர் வெளியே போயிட்டாலும் அவர் நம்ம சகோதரர் தான். நம்ம அப்படிதான், தலைவர் திருமாவளவன் வந்து எங்களை அப்படிதான் நெறிப்படுத்தியிருக்காரு. எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்து அப்படின்றதுதான் நம்மளுடைய ஒரே நோக்கம். எனவே அவர் சகோதரர் தான் நமக்கு. சகோதரர் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு வந்து போயிருக்காரு. அந்த குற்றச்சாட்டுகளுக்குரிய விளக்கத்தை நம்ம சொல்லி ஆகணும்ல. ஏன்னா நம்மளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிச்சு தான் நம்ம யூடியூப் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் அல்லாமல் ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டிக்காட்டி பேசுறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய தவறுகளையும் சுட்டி காட்டி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பிரதாப்ன்ற சகோதரர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வீடியோ பேசியிருக்காரு. அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தான் நம்ம இந்த வீடியோ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை கட்சியில கொண்டு வந்து சேர்த்தாங்க, எப்போ ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னை கொண்டு வந்து சேர்த்தாங்க. நான் வந்து அம்பேத்கருடைய கொள்கையின் மீது தீராத பற்று கொண்டவன், எனக்கு நிறைய திறமை இருக்கு, நான் நல்லா பேசுவேன், எனக்கு வந்து பேட்டிகள் எடுக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும், நான் தலைவர் திருமாவளவன் அவர்களையும் நான் பேட்டி எடுத்திருக்கேன், ரொம்ப ஆர்வமாக தான் நான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நான் வந்தேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது முதல் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னன்னா, கொஞ்சம் பெரிய விளக்கமாக தான் இருக்கும். ஏன்னா நான் வீடியோவோட ஆரம்பத்திலே நான் சொன்னேன் என்னன்னா, தமிழக அரசியல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பாதையில் பயணிப்பதற்கு ஒரு தனி துணிச்சல் வேண்டும், ஒரு தனி பார்வை வேண்டும். அதாவது மக்களே, எத்தனையோ கட்சிகள் வந்து கூட்டணியில இருக்காங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா குறி வைத்து தாக்கப்படுவாங்க. அது இப்ப மோடியின் நிகழ்ச்சியில வந்து தலைவர் திருமாவளவன் கலந்துட்டதை கூட சொல்லலாம். அதாவது ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் 2 பேர் கலந்துக்கிட்டாங்க, தங்கம் தென்னரசு அவர்களும் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும். ஆனா அது பெரிய லெவல்ல பேசப்படலை. இங்கே திருமாவளவன் வந்து மோடி பக்கத்துல வந்து உக்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள் முழுக்க கதறானுங்க சங்கி பயலுங்க. இப்ப இந்த அரசியல் உங்களுக்கு புரிஞ்சா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அரசியல் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு நிலையிலும் கொள்கை தடுமாறாமல் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சினா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதாவது அரியலூர்ல ஒரு ஃபங்க்ஷனு, தலைவர் திருமாவர்களுடைய சொந்த தொகுதி சிதம்பரம் தொகுதி, அதுக்குள் வரக்கூடிய ஒரு சட்டமன்ற தொகுதி அரியலூர். அப்ப அந்த இடத்துக்கு வந்து ஒரு பிரதமர் வரான்றப்ப ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்ன்ற பேர்ல அவர் வந்து கலந்துக்கணும். இது வந்து புரோட்டோகால், சரிங்களா? இது கூட தெரியாத தற்குறி பசங்க 2 ரூபாய்க்கு கமெண்ட் போடுறவன், 200 ரூபாய்க்கு மீம்ஸ் போடுறவன், இந்த அடிமைகள் இருக்காங்கல்ல, அதிமுகவை சார்ந்த அடிமைகள், அவனுங்க பாத்தீங்கன்னா மாஞ்சி மாஞ்சி எழுதுறானுங்க. ஏன்டா டேய், நீங்க கூட்டணியே போய் வச்சுக்கிட்டு நீங்க திருமாவளவன் பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு மேடையில உட்காந்துட்டா அவங்க உடனே போயிடுவாங்களா அந்த பக்கம்? ஏன்டா எப்படா வந்து கண்ணாடியை திருப்பினா ஆட்டம் நல்லா ஓடும்? என்னடா அவங்களோட லாஜிக்கு? இப்ப இப்படி இந்த மாதிரி ஒரு எதிர்மறை அரசியல் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக எவ்வளவு வச்சிருக்காங்க. இது வந்து சாதாரண ஒரு விமர்சனம் தான். இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் 15 வருஷம் முன்னாடி எல்லாம் இன்னும் மோசமான எதிர்மறையான அரசியலை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிராக கட்டமைச்சாங்க. அந்த கட்டமைப்புகள் அனைத்தையும் உடைத்து எறிந்துவிட்டு இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்குன்னா அது தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் நகர்வும் அறிவும் தெளிவும் தான். இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே தோழர் பிரதாப் அவர்கள் வந்து இதை நுட்பமாக விளங்கிக்கணும். அடுத்து என்ன சொல்றாருன்னா, திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க அப்படின்றாரு. இதுக்கு வந்து விளக்கம் வந்து நம்ம பல முறை சொல்லிட்டோம். ஆனாலும் திரும்பவும் நம்ம சகோதரர் பிரதாப் அவருக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். அதாவது மக்களே, கூட்டணியோட தேவை எவ்வளவு முக்கியன்றது திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும், இப்ப புதுசா வந்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் தெரியும். எதுக்காக கூட்டணி சேரணும் நல்லா புரிஞ்சாங்க. ஒரு 2 லைன்ல சொல்ற புரிஞ்சாங்க. அதாவது திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை, அதாவது பல்வேறு கொள்கை இருக்கலாம், ஆனா முதல் கொள்கை வந்து பாசிச ஒழிப்பு, மாநில சுயாட்சி, சரிங்களா? இந்த பக்கம் எங்கிட்ட அதிமுகவுக்கு ஒரே கொள்கை, திமுக எதிர்ப்பு. அதை தாண்டி அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? ஒண்ணுமே கிடையாது. மாநில சுயாட்சியா தேவையில்ல, இந்தி திணிப்பா தேவையில்ல, நீட்டு ஒழிப்பா தேவையில்ல, எதுவும் தேவையில்ல, திமுக ஒழிக்கணும், அவ்வளவுதான். இந்த ரெண்டு இடத்துல தான் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இதுதான் சிம்பிள். அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த பாசிச எதிர்ப்பிலும் இந்த மாநில சுயாட்சியின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய கட்சிகளை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? அப்ப அந்த அணியை வந்து உருவாக்கி இருக்காங்க, சரிங்களா? அந்த அணி வந்து உருவாகி இன்னைக்கு தொடர்ச்சியா வெற்றி பெற்றிருக்கு. அணியை உருவாக்கணும் தானே இவங்களா இருக்கலாம், ஆனா அந்த அணியை தொடர்ச்சியாக வெற்றி பெற வைப்பது யாரு? மக்கள் தானே. மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்களா? சகோதரர் பிரதாப் அவர்களே, நீங்க தான் சொல்லணும். திமுக திமுக திமுகன்னு கனவுல கூட திமுக தான் இவங்களுக்கு வரும். திமுக போபியா வந்துருச்சு இவங்களுக்குலாம். என்ன கூட்டணி பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே வந்து ரைட்ஸ் கிடையாது. அது அந்தந்த நேரத்துக்கு அரசியல் சூழலுக்கு ஏற்ப தலைவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதை ஒண்ணு சொல்றீங்க. இன்னொன்னு, எனக்கு அங்கீகாரம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, விசிகாவை ஆதரிச்சு பேசக்கூடிய யாருக்குமே அங்கீகாரம் கிடைக்கல, அதை பத்தி நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? அதாவது மக்களே, சிம்பிள் தான். அங்கீகாரம் யாருக்கும் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கீகாரம் வந்து மக்கள் நமக்கு கொடுக்கணும். புரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை கொடுத்தது யார்? மக்கள், அரசியல்வாதி கிடையாது, மக்கள் கொடுத்த செல்வாக்கு. எனவே நமக்கான வேலையை நம்ம சரியா பார்த்தா கட்சியும் அங்கீகாரம் கொடுக்கும், மக்களும் அங்கீகாரம் கொடுப்பாங்க. மக்கள் கொடுக்குற அங்கீகாரம் தான் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். தலைவர் திருமாவளவன் வந்து அவருடைய மேடைகளில் பல மேடைகளில் சொல்லியிருக்காரு, தொண்டன் என்ற ஒரு பொறுப்பு தான் உனக்கு நிரந்தரம். மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இந்த பதவியெல்லாம் வந்து தற்காலிகம் தான். உனக்கு தொண்டன்ற ஒரே ஒரு பொறுப்பு மட்டும்தான் நிரந்தரமான பொறுப்பு அப்படின்னு பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. எனவே சகோதரர் பிரதாப் அவர்களே, உங்களுடைய அரசியல் பார்வை வேறுபட்டு போச்சு, அதுதான் உண்மை. அதுக்காக நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் மேல குற்றச்சாட்டை முன் வைக்காதீங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்று வரை நிலை தடுமாறாமல் ஒரு கொள்கையில் வந்து பயணித்து வருகிறது. எனவே விடுதலை சிறுத்தைகளை குறை சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு அனுபவம் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நீங்க வேற ஏதாவது கட்சியில போய் சேர்றதுனால சேர்ந்துக்கங்க, வாழ்த்துக்கள். ஆனால் விசிகாவின் மீது ஒரு அவதூறை பரப்பாதீர்கள். இதுதான் எங்களை போன்ற நபர்களுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.